கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Joshua 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாக இருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. கர்த்தர் யோசுவா கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டு அவனுக்கு கொடுக்க யோசுவாவுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனில் ஒன்று, வலது புறம் இடதுபுறம் சாயாது, இதை விட்டு சாயாது. எனக்கு அதுவும் கடைசியாக சாயாமல் இருந்து ஜெயத்தோடு முடிப்பார். நம்மளும் நம்ம வாழ்க்கையில் கர்த்தர் கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன், நமக்குன்னு கொடுத்துருக்கூடிய எதெல்லாம் நமக்கு கட்டளையை கொடுத்துருக்காரு, கற்பனை கொடுத்துருக்காரோ அதை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடி அவர் சொன்னபடிய அந்த கீழ்ப்படிதல், அவர் சொல்லக்கூடிய காரியங்கள் அப்படி 100% அப்படி செய்யணும். வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம இருந்தால் கண்டிப்பாக கர்த்தருடைய ஆசீர்வாதம் உலகத்துலேயும் இந்த உலக வாழ்க்கை நாட்களையும் சாட்சியாக வாழலாம், பரலோகத்துலேயும் நித்திய காலமாக தேவன் இருக்கலாம். நம்மளும் இதுக்கு முன்னாடி உள்ள வாழ்க்கை கண்டிப்பாக நம்ம வந்து வலது இடது சாய்ஞ்சு போயிருக்கலாம், வேத பிரமாணத்துக்கு போயிருக்கலாம். இந்த தினத்தில் மன்னிப்பு கேட்போம். ஆண்டவரே என்னை மன்னிப்பு கேட்டு இனி உள்ள நாட்களில் வலதுபுறம் இடது சாயாதபடி தேவனோடு வாழ்வோம். தேவன் கிருபை செய்வார். தேவன் தம்மை கிருபை செய்வாராக. ஆமென்.